அனைவருக்கும் வணக்கம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது இந்த சூரிய கிரகணம் நிகழும் நேரம் என்ன இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் இந்த சூரிய கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன செய்யக்கூடாதவை என்ன என்பதை பற்றி விரிவாத்த பார்ப்போம் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ற பிரச்சனை இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சந்திரன் பூமியையும் பூமி சூரியனை சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமி இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சூரிய கிரகணம் என்று பெயர் கிரகணம் நிகழும் நேரம் இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி மார்ச் இருபத்தி தேதி பிற்பகல் இரண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை ஆறு பதிமூன்று மணிக்கு முடிவடைகிறது எங்கெல்லாம் தெரியும் ஆசியாவின் சில பகுதிகள் ஆப்பிரிக்கா ஐரோப்பா அட்லாண்டிக் பெருங்கடல் ஆர்க்டிக் பெருங்கடல் வட அமெரிக்கா தென் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் தெரியும் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை கிரகணத்தின் போது நாம் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்கவும் கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி கத்திரிக்கோள் உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது கிரகண சமயத்தில் சண்டை வாக்குவாதம் அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் எனவே அந்த நேரத்தில் சுப காரியமும் செய்யக்கூடாது கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தை வெறும் கண்ணில் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் சாப்பிட வேண்டும் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரமாகும் சூரியன் பூமி நிலவு ஆகிய மூன்று முறை நேர்கோட்டையில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள் கருத்துகள் சிந்தனைகள் ஒன்று கூடுவதற்கான நேரமாகும் அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர் சூரிய கிரகணத்தின் போது நல்லதையே நினைக்க வேண்டும் நல்லதையே பேச வேண்டும் கிரகணம் நடக்கும் நேரத்தில் வீட்டின் பூஜை அரை கதவை மூடி வைக்கவும் கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் தற்பை புல் போட்டு வைக்க வேண்டும் கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும் பிறகு கல்லுப்பு போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விலைக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்